வணக்கம் மக்களே. குடும்ப அட்டை வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் பொருட்கள் மக்களுக்கு முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் தமிழக அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இதற்காக ரேஷன்தாரர்களுக்கு சில சலுகைகளையும் அறிவிப்புகளையும் அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. ரம்ஜான் வரவுள்ள நிலையில் வரும் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, ரேஷன் கடைகள் வழக்கம் போல் இயங்கும் என ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அத்துடன் மேலும் ஒரு குட் நியூஸ் அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. தமிழக சட்டசபையில் பட்ஜெட் மீதான விவாதம் ஆரம்பித்து நடந்து வருகிறது. இதில் தொகுதிகளில் நடக்கும் முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். அந்த வகையில் கூட்டுறவுத்துறையில் ஏற்கனவே கடந்த வாரம் உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் இரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதில் முதலாவதாக, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதைப் போல தமிழகத்திலும் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. தமிழக உணவுத்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல திமுக ஆட்சி அமைந்த பிறகு இதுவரை 3000த்திற்கும் அதிகமான நியாய விலைக் கடைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதை தவிர தமிழகம் முழுவதும் உள்ள துணை கிராமங்களில் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் அமைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழக அரசு செய்திக்குறிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. அதில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சென்னை மண்டலத்தில் உள்ள நியாய விலை அங்காடியில் ஆய்வு மேற்கொண்டார். விற்பனை முனைய இயந்திரத்தில் கைரேகை பதிவு, எடை தராசில் பொருளை எடை போட்டு விற்பனை முனைய இயந்திரத்துடன் இணைத்து ரசீது போடுதல் உள்ளிட்ட விவரங்களை விற்பனையாளர்களிடமும் பொதுமக்களிடமும் கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்களிடம் ரேஷன் பொருட்களின் அளவு மற்றும் தரம் குறித்தும் கேட்டறிந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட ஆய்வின் போது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் த. மோகன், இணை ஆணையாளர், துணை ஆணையாளர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் என்று தெரிவித்துள்ளது. அதாவது தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை மானிய விலையில் வழங்கி வருகிறது. என்றாலும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் அரசு நிர்ணயித்த அளவை குறைவாக உள்ளதால் புகார் எழுந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக மாநில எல்லைகளில் ரேஷன் பொருட்கள் கடத்தப்படுவதும் கண்காணிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது.
இதை தவிர ரேஷன் தொடர்பாக புகார்கள் இருந்தால் அதனை தெரிவிக்க 1800 599 5950 என்ற இலவச புகார் எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அப்படி இருந்தும் எடைகளில் மாற்றம் உள்ளது உள்ளிட்ட சில புகார்களை பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனை சரி செய்யும் விதமாக அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுத்துள்ளது. அதன்படி புதிய வகை தராசுகளை ரேஷன் கடைகளில் அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த புதிய வகை எலக்ட்ரானிக் தராசுகளில் அளிக்கப்படும் அளவு உடனடியாக ரசீதாக வழங்கப்படும். எடை தராசுடன் பில் மிஷின் இணைக்கப்படுவதால் எடை குறைவு பிரச்சனைகளும் தடுக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மிஷினை வந்து எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.